வணக்கம் நண்பர்களே, எனக்கு கிருஷ்ணதந்திரம் கதையின் 8வது கதைப்பகுதி. மன்னாருடைய இன்ட்ரோ பார்த்துட்டு அப்புறமா கதைக்குள்ளே போகலாம். நாயக்க மன்னரின் கட்டளையை சிரமேற்கொண்டு மன்னாரை அழைத்து வர சில வீரர்கள் கண்ணமங்கலம் நோக்கி புறப்பட்டனர். அதே சமயம் கண்ணமங்கலத்தில் மன்னாருக்கு ஒரு கனவு. அதில் கண்ணனே தோன்றி, உன்னை யார் எங்கே அழைத்தாலும் போகாதே, உன்னை சோதிக்க விரும்புகின்றவர்களை நீ திரௌபதி கோவிலுக்கு வர சொல். அங்கே உன்னை ஒருவராலும் வெல்ல முடியாது. ஏனென்றால் அங்கே காற்று வடிவில் நான் தான் இருக்கிறேன். என்னை பரிபூரணமாக நினைப்பவர்கள் அங்கே தோற்க முடியாது என்றான். கண்விழித்த மன்னாருக்கு கண்ணனின் கருணையை எண்ணி சிலிர்ப்பு. வீரர்களும் எதிரில் வந்து நின்றனர். அவனை அழைத்தனர். கண்ணன் சொன்னதை அப்படியே அவர்களிடம் சொன்னான் மன்னார். அவர்களும் அந்த செய்தியோடு திரும்பினர். திரும்பும் முன், அரசர் அழைத்தும் வராதது பெரும் குற்றம். அவர் இதற்கு தண்டனை ஏதும் அளித்தால் ஏற்க சித்தமாக இருங்கள் என்று எச்சரித்து விட்டுதான் புறப்பட்டனர். அரசனும் திரும்பி வந்த வீரர்கள் சொன்ன செய்தி கேட்டு பெரிதும் கொந்தளித்தான். கோகலேவும் அதை கேட்டு, மன்னா, தோல்விக்கு பயந்து அந்த மனிதர் இவ்வாறு நடந்து கொள்கிறார், அவரை விட்டுவிடுங்கள் என்றார். அப்போது அரசவைக்கு வந்த ஒரு வயதானவர், இசை மேதைகளை நாம் தான் நேரில் சென்று சந்திக்க வேண்டும். அவர்களை சோதிக்கும் பொருட்டு இப்படி அழைப்பதெல்லாம் தவறு. திருவிளையாடற் புராணத்தில் சுந்தரானந்த சித்தரையும் அரசன் உங்களைப் போலத்தான் அழைத்து வர பணித்தான். அவரோ மறுத்து, உன் அரசனை வேண்டுமானால் என்னை சந்திக்கச் சொல், எனக்கு உன் அரசனை சந்திக்க வேண்டிய தேவையோ அவசியமோ இல்லை என்று கூறிவிட்டார். எனவே கவனமாக நடந்து கொள்ளுங்கள் என்றார். சிறிது நேரம் கழித்து மன்னனும் அந்த கருத்துக்கு உடன்பட்ட போது அந்த வயதானவரை காணவில்லை. இறுதியில் கோகலே கண்ணமங்கலம் திரௌபதி கோயில் பிரகாரத்தில் மன்னாரை சந்திப்பது என்று முடிவு செய்யப்பட்டது. சரி வாங்க, இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஷியாமலா அன்புமணியோட வெளில போகவும் ராகவுக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சியாகவும் ஏமாற்றமாகவும் இருக்குது. அது அப்படியே முகத்தில் ரியாக்ட் பண்ணுறபடி நின்றுட்டு இருக்கான். செல்லப்பாவும் அதை கவனிச்சுட்டு அவன் பக்கத்தில் வந்து பேசுகிறாரு. என்ன அம்பி, ஷியாமலாவோட போக்கு உங்களுக்கு பிடிக்கலை போல இருக்கே அப்படின்னதும் இவன் அதுக்கு பதிலையும் சொல்லாமல் அதே நேரத்தில் அவன் முகத்தில் ஏற்பட்ட சலன ரேகைகளை மாற்றிக்காமல் அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கான். அம்பியோட பூர்வீகம் எதுன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? கும்பகோணம்னு சொல்கிறான் சலிப்பா. இங்கே பக்கம்தான். அப்பா என்ன பண்ணுறார்? காலேஜ் ப்ரொஃபஸர், ரிட்டையர்ட் ஆகிட்டார். என் தாத்தா வலங்கைமான் எத்திராஜர், பெரிய பாடகர். அடடே, எதிராஜர் வம்சமா நீ? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். அதான் அந்த ரத்தம் அப்படி இப்படி போக விடாமல் மியூசிக்லேயே பிடிச்சி வச்சிருக்கு. போகட்டும், உடன் பிறந்தவ எத்தனை பேர்? ஒரு அக்கா அமெரிக்காவில் இருக்கா. அத்திம்பேருக்கு அங்கே ஐடி இண்டஸ்ட்ரியில் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக உத்தியோகம். பில்கேட்ஸ்க்கு அத்திம்பேரை பர்சனலாக தெரியும். அந்த அளவு கம்ப்யூட்டரில் அவர் ஒரு எக்ஸ்பர்ட்.
வம்ச கோத்திரம்? பாரத்வாஜ கோத்திரம். பேஷா போச்சு, நாங்கள் ஸ்ரீவத்ச கோத்திரம். எதுக்கு மாமா கோத்திரம்லாம் கேட்குறேன்? ஜாதகம் கோத்திரம்லாம் எதுக்கு கேட்பா? பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணத்தான். அப்படின்னா நீங்கள் இப்போ கேட்டது? நான் வேகமாக விஷயத்துக்கு வந்துடுறேன். ஷியாமலாவுக்கு நான் எப்போவோ வரன் பார்க்க தொடங்கிட்டேன். நல்ல வரன் அமையணுங்கிறது தான் என் பிரார்த்தனை. உங்களை ஜோடியாக பார்த்த உடனேயே சரி நம்ம பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குற வேலையை மிச்சப்படுத்திட்டான்னு தான் நினச்சிட்டேன். மெல்ல இது சம்மந்தமாக பேசலான்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போவே பேசும்படி ஆயிடுத்து. செல்லப்பா நீ தான் என் மாப்பிள்ளைன்னு சொல்லாமல் சொல்லிடுறாரு. ஆனால் ராகவ் அதை கேட்டு சந்தோஷம்லாம் பண்ணல, ஒரு வித குழப்பத்தோட தான் இருக்கு. என்ன அம்பி இன்னும் என்ன குழப்பம்? நான் என்ன ஏதாவது அதிகப்படியாவோ இல்லை தப்பாவோ பேசிட்டேனா அப்படின்னு அவருக்கு லைட்டாக பயம் வர ஆரம்பிக்குது. அப்படியெல்லாம் இல்லை, ஆனால் இதுக்கு ஷியாமலா உடன்படுவாளா? உடன்படுவாளான்னா உங்களுக்குள்ளே தான் நல்ல ஸ்நேகம் இருக்கே. ஸ்நேகம் என்ன ஸ்நேகம்? காதல்னே சொல்கிறேன், இருக்குதானே? ராகவ் இப்பவும் குழப்பத்தோடவே பார்க்குறான். செல்லப்பாவுக்கு பயம் அதிகமாகுது. அம்பி என் கேள்விக்கு பதில் சொல்லுங்க. என்னத்த சொல்கிறது? எனக்கும் எனக்கும் நடுவில் நல்ல ஸ்நேகம் இருக்கான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. சுருக்கமாக சொன்னால் ஷியாமலாவை என்னால் புரிஞ்சிக்கவே முடியலைங்கிறது தான் நிஜம். இப்போ கூட எனக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சும் அந்த அன்புமணியை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கா. நான் மியூசிக்கில் டிப்ளமோ ஹோல்டர், எனக்கு சுவாசமே மியூசிக் தான். எனக்கு சரியாக அந்த அன்புமணி அவன் நினைக்கிறான். நான் எங்கே போய் முட்டிக்கட்டும்? ராகவ் பேசினது செல்லப்பாவை ரொம்பவே பாதிச்சிடுது. கண்ணு ரெண்டும் அகல விரிய அங்கே இருந்த ஊஞ்சலில் போய் உட்கார்றாரு. ஊஞ்சலுடைய சங்கிலிகள் எலி சண்டை போடுற மாதிரி சத்தம் போடுது. ராகவும் பார்த்துட்டே நிற்கிறான். செல்லப்பாவோட காதுலையோ எப்பொழுதோ ஒரு இரவில் ஷியாமலாவோட ஜாதகத்தை கணிச்ச நரசிம்ம ஐயங்கார் சொன்னது ஓட ஆரம்பிக்குது. இது சாதாரண ஜாதகம் இல்லை போய், இவ யாருக்கும் அடங்க மாட்டா, அதே சமயம் தப்பாவும் போக மாட்டா. நிச்சயமாக இவளுக்கு நம்ம ஜாதியில் கல்யாணம் இல்லை. அதே சமயம் இவளால் பல அதிசயங்கள் நடந்து உலகமே திரும்பி பார்க்க போகிறது. இவ பேச்சை தான் எல்லாரும் கேட்டாகணும், இவ யார் பேச்சையும் கேட்க மாட்டா. இந்த வார்த்தைகள் அப்படியே அவருக்கு கேட்டுட்ருக்கு. செல்லப்பாவோட இதயமும் தாறுமாறாக துடிக்க ஆரம்பிக்குது. திரௌபதி அம்மன் கோவில் குளத்தங்கரையை ஒட்டியிருக்கிற ஆலமரம். ஆலமரத்தினுடைய நிழல் நல்லா நிறைய இருக்குது. சில விழுதுகளில் கரிச்சாங்குருவி கண்ணாமூச்சி விளையாண்டுட்டுருக்கு. அந்த பெண்ணை வெளிச்சப்படி நிற்கிறான் அன்புமணி. ஷியாமலா உட்காந்து டேப் ரெக்கார்ட் ரெக்கார்ட் ஆகுதா அப்படின்னு செக் பண்ணிகிட்ருக்கா. அவளையே பார்த்துட்டு நிற்கிறான். அவளும் நிமிர்ந்து பார்த்து, ஓகே அன்பு நீ வாசி, நான் ரெக்கார்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லவும், என்ன ஷியாமலா நீ எனக்கு என்ன தெரியணும் நீ இப்படியெல்லாம் நடந்துக்கிற? ஃபூல் மாதிரி பேசாத, உனக்கு எல்லாம் தெரியும். இந்த காம்ப்ளெக்ஸ் எப்போ தான் உன்னை விட்டு போகுமோ? காம்ப்ளெக்ஸ்லாம் இல்லை ஷியாமலா, நீ கேட்குறது ரொம்ப பெரிய விஷயம். நான் சும்மா பொழுதுபோக்காக புல்லாங்குழல் வாசிக்கிற ஒருத்தன். ரைட், அப்படியே நினச்சிண்டு வாசி, நான் சொன்ன கான்செப்டை நீ நல்லா ஞாபகம் வச்சுக்கோ அப்படின்னு அவ சொல்லி வாய்முடலை. இந்த மியூசிக் பேக்ரவுண்டில் எந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கணுமோ அது அங்கேயே உருவாக ஆரம்பிக்குது.
மழை வர்றதுக்கான அறிகுறிகள் ஆரம்பமாகுது. காற்றும் கொஞ்சம் வலுவாக வீச ஆரம்பிக்குது. விழுதுகள்லையோ ஒரே குதியாட்டம். சூரியனை அப்படியே மேகப்பொதிகள் வளைக்கவும் ஸ்விட்சை அணைச்ச மாதிரி அவ்வளவு வெளிச்சமும் இருந்த இடம் தெரியாமல் போயிடுது. My God, நான் என்ன சுச்சுவேஷன் சொன்னேனோ அதே மாதிரி இருக்குதே. அன்பு, இதுவே உனக்கு நல்லா வாசிக்க தோணும், வாசி அப்படின்னதும் இவனும் வானத்தை பார்க்குறான். குளிர்ந்த காற்று வருது. அப்படியே புல்லாங்குழலை கையில் எடுக்கிறான். சும்மா தைரியமாக வாசி, நீ தான் இப்போ அந்த கிருஷ்ணன்னு நினச்சிக்கோ. நானா கிருஷ்ணனா? வேண்டாம், அர்ஜுனன்னு நினச்சிக்கோ. அர்ஜுனனா? ஆமாம், கிருஷ்ணனுக்கு அர்ஜுனன்னா ரொம்ப இஷ்டம். அர்ஜுனனுக்காக தேரோட்டின கிருஷ்ணன் உனக்காக இங்கே மூச்சு காற்றுல வரட்டும், வாசி அப்படின்னு சொல்கிறான். அவனும் புல்லாங்குழலை உதட்டுக்கிட்ட வச்சு வாசிக்க பார்க்குறான். அது சுசுன்னு ஃபஸ்ட்டு கமர ஆரம்பிக்குது. கமான் அப்படின்னு அவன் சொல்கிறப்பவே மழை பொட்டுகள் உதிர ஆரம்பிக்குது. குளத்து நீர் மேலே கண்ணாடி இலைப்பூச்சிகள் சிறகு விரிக்கிற மாதிரி இருக்குது. குளத்தினுடைய நீர்ப்பரப்பில் அப்படியே அந்த நீர்த்துளி பட்டு நிறைய சக்கரங்கள் சுழல ஆரம்பிக்குது. அந்த சூழ்நிலையே இவனுக்கு வாசிக்கிறதுக்கான ஒரு மனநிலைமையை கொடுக்குது. அதை அப்படியே சீராக உள்வாங்கி வாசிக்க ஆரம்பிக்கிறான். அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. ஷியாமலாவும் சபாஸ் அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிக்கிட்டு அவன் வாசிக்கிறதையும் அந்த இயற்கை கொடுத்த சத்தத்தையும் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு நம்மளால் எதுவும் அவனுக்கு தொந்தரவு வரக்கூடாது அப்படின்றதுல கவனமாக இருக்கா. மலைக்கிட்டேயோ இப்போ சீரான வேகம். தரைக்கும் வானத்துக்கும் நடுவில் குழி பறித்து நிறுத்தின மாதிரி ஏகப்பட்ட நீர்க்குச்சிகள் வந்துக்கிட்டு இருக்கு. நிறைய நீர் வந்துட்டு இருக்கிறதுனால வெள்ளப்பெருக்கும் ஆரம்பமாகுது. பள்ளமாக இருக்கிற இடங்கள்ல செம்மண்ணை குழப்பி விட்ட மாதிரி நீரினுடைய பாய்ச்சல். மரத்து இலைகள் மேலே நீர்த்துளி படுறதுனால வர்ற ஒரு சத்தம். அன்புமணி அதோட அப்படியே போட்டி போட்டுட்டு இருக்கான். அவனுக்கே தெரியாது அவன் வாசிக்கிற சத்தம் வசந்த ராகத்தினுடைய சாயலில் இருக்கின்றது. ஷியாமலா தன்னை மறந்துடுறான். ரொம்ப சரியாக ஒரு 5 நிமிஷம்தான். மழையும் வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி நின்றுடுது. அன்புமணியும் வாசிக்கிறத நிப்பாட்டிடுறான். ஷியாமலா படபடன்னு கை தட்டிக்கிட்டு வரா. நீ ஜெயிச்சிட்ட அன்பு, 10 லட்சம் உனக்கு தானே சொல்கிறா. அவனுக்கும் இன்ப அதிர்ச்சியாக இருக்குது. படபடன்னு மழை வந்ததுனால இங்கே ஷியாமலா வீட்டில் இருக்கான்ல ராகவ், அவனுக்கும் நல்லா வாசிக்க தோணுது. அவனும் டேப் எடுத்துகிட்டு வந்து வாசிக்க ஆரம்பிக்கிறான். அவனுக்கு பக்கத்துலேயே செல்லப்பா உட்காந்து சபாஷ் அப்படி தானே உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்திட்டு இருக்காரு. அவனும் வாசித்து முடிக்கிறான். மழையில் நனைஞ்ச ஈரத்தோட வர்றா ஷியாமலா. அவன் வாசித்து முடித்து ரெக்கார்ட் பண்ணி முடிக்கவும் இவ வர்றதுக்கும் சரியாக இருக்குது. வீட்டுக்குள்ளே ஒரே அமைதி. கோமலா மாமி மட்டும் தூக்கம் வராத ஒரு ராத்திரி முழுக்க குழந்தை முழிச்சிட்டு இருக்கிற மாதிரி முழிச்சு முழிச்சு பார்த்துட்ருக்காங்க. ஊஞ்சல் மேலே இறுக்கமான முகத்தோட கை கட்டினபடி உட்காந்துருக்காரு செல்லப்பா.
டேப் ரெக்கார்டரை தொடச்சபடி இருக்கான் ராகவ். அவன்கிட்ட வந்த ஷியாமலா, என்ன ராகவ் கையில் டேப்போட இருக்கிறத பார்த்தா நீயும் மழையை சாக்க வச்சு வாசிச்ச மாதிரி தோணுதே அப்படின்றதுக்கு இவன் எதுவும் பதில் சொல்லாமல் இவன் வாசித்த கேசட்டை போட்டு விடுறான். இவன் வாசித்தது ஓட ஆரம்பிக்குது. ஷியாமலாவும் நல்லா கூர்மையாக கவனிச்சுக்கிட்டு இருக்கா. ராகவோட இசைஞானம் நல்லாவே தெரியுது. ஷியாமலாவும் கூர்மையாக கவனிக்கிறா. இருந்தாலும் ஷியாமலாவுக்கு என்ன தோணுதுன்னா, அன்புமணி வாசித்ததினுடைய அரைபாகம் உயரம் கூட இது இல்லை அப்படின்னு தான் அவளுக்கு தோணுது. ராகவ் அந்த ஓடிட்டு இருந்த டேப்பை நிப்பாட்டிட்டு, எங்க அந்த மாட்டுக்காரன் வாசிச்சதை போட கேட்போம் அப்படின்னதும் இவளும் ஆன் பண்ணுறா. அப்போ செல்லப்பா வந்து தடுத்து, கிளம்புமா நாளி ஆயிடுத்துன்னு சொல்கிறாரு.
ஷியாமலாவுக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. இவங்கெல்லாம் இப்போ ஊருக்கு கிளம்பி போகட்டும். அப்படியே இப்போ கட் பண்ணால் நல்லா நைட் ஆகிடுது. நல்லா நைட் நேரம், மணி 11 தாண்டிடுது. கையில் ஒரு பலி கொடுக்கறதுக்கான கோழி, இன்னொரு கையில் ஒரு கடப்பாரை, தோளில் மண்வெட்டி, நடந்து போயிட்டுருக்கான் தமிழழகன். பொழுது விடிஞ்சா நாம் ஒரு கோடீஸ்வரன் அப்படின்ற நினைப்போடு நடந்து போயிட்டுருக்கான். ஆனால் இவனுக்காக காத்துட்ருக்கிற பைராகியோ இவனை நினச்சி பரிதாபப்பட்டுட்ருக்காரு. கண்ணமங்கல கிராமம் மர்மமான மரணம் எதையும் இதுவரை சந்திச்சது கிடையாது. ஆனால் இனிமேல கண்ணமங்கலம் கிராமம் அப்படி இருக்க முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்காரு. அப்படியே வானத்தை அண்ணாந்து பார்த்தா கேட்டை நட்சத்திர கூட்டம் இவர் கண்ணில் படுது. தமிழழகனை நினச்சி இவர் ஏன் பரிதாபப்படணும்? என்ன நடக்க போகுதுன்றதையெல்லாம் அடுத்தடுத்த கதை பகுதிகளை கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.